ஒழிப்போம் ஒழிப்போம் போதை பொருள் ஒழிப்போம், படைப்போம் படைப்போம் போதையில்லாத சமுதாயம் படைப்போம். பிரமாண்ட போதை பொருள் தடுப்பு விழிப்புணர்வு பேரணி. மேட்டுப்பாளையத்தில் அரசு பள்ளியைச் சேர்ந்த 1000 மாணவிகளுடன் காவல்துறை சார்பில் நடத்தப்பட்ட பிரமாண்ட போதை பொருள் தடுப்பு விழிப்புணர்வு பேரணி. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் காவல்துறை சார்பில் நடத்தப்பட்ட போதை பொருள் தடுப்பு விழிப்புணர்வு பேரணியில் மேட்டுப்பாளையம் பெண்கள் நகரவை மேல்நிலை பள்ளியில் பயிலும் சுமார் 1000 மாணவிகள் பங்கேற்று நகரின் முக்கிய வீதிகள் வழியாக போதைப் பொருளுக்கு எதிரான விழிப்புணர்வு பதாதைகள் ஏந்தியடி பேரணியாக வந்தனர். கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் உத்தரவின்படி மேட்டுப்பாளையம் உட்கோட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் அதியமான் தலைமையில் கோவை சாலை, உதகை சாலை, அன்னூர் சாலை, சத்தியமங்கலம் சாலை என 4 முக்கிய சாலைகளில் 4 பிரிவுகளால் பிரிந்து பேரணியாக வந்த மாணவிகள் மேட்டுப்பாளையம் பேருந்து நிலையம் அருகே ஒருங்கிணைந்து போதைப் பொருட்களுக்கு எதிராக விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக ஒழிப்போம் ஒழிப்போம் போதைப் பொருள் ஒழிப்போம், படைப்போம் படைப்போம் போதையில்லாத சமுதாயம் படைப்போம் என முழக்கமிட்டவாறு சென்றனர். பின்னர் பேருந்து நிலைய வாயில் வளாகத்தில் ஒன்று திரண்ட மாணவிகள் மத்தியில் பேசிய காவல்துறை துணை கண்காணிப்பாளர் அதியமான், நாளைய எதிர்காலமான மாணவ செல்வங்கள் போதைப் பொருட்களின் தீமை பற்றி அறிந்து கொள்வதோடு இதனை தடுக்க பிறருக்கும் இதற்கு அடிமையாவதில் இருந்து தடுக்கும் வகையில் விழிப்புணர்வு ஏற்படுத்துவது அவசியம் என்றார். இதன் பின்னர் மேட்டுப்பாளையம் காவல்துறை ஆய்வாளர் சின்னகாமனன் முன்னிலையில் விழிப்புணர்வு பேரணியில் பங்கேற்ற மாணவிகள் போதைப் பொருள் தடுப்பு குறித்து உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர்.
வந்து செல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி சின்ன சின்ன செல்லர்ஸ் எல்லாம் நிறைய வந்து எல்லா ஏரியாஸ்லயுமே வந்து இப்ப சின்ன சின்ன பாக்கெட் போட்டு விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. சோ அதை எல்லாத்தையுமே வந்து ஒரு கண்மூடித்தனமா யாருமே யூஸ் பண்ணக்கூடாது, யாரோட கை புழக்கத்துக்கும் அது வந்துடக்கூடாது அப்படிங்கிற பட்சத்துலதான் வந்து நாங்க தினசரி ஒவ்வொரு ஸ்கூல்லையுமே school related areas, school surrounding areas எல்லாத்துலயுமே வந்து அவேர்னஸ் பண்ணிட்டு இருக்கோம். சட்டங்கள் வந்து ரொம்ப கிளியரா இருக்கு. எந்தெந்த பொருட்கள் யார் யார் விற்கலாம், எந்தெந்த பொருட்கள் யார் யார் விற்க கூடாது, எந்த கேரளாவும் சரி இல்ல ஊட்டி இருக்கனால வந்து ஊட்டியோட அவுட்ரீச் நம்ம கர்நாடகால இருந்தும் வந்து அந்த மாதிரியான பொருட்கள்லாம் வந்து நமக்கு இங்க வரும், வந்து இங்க எளிதில வந்து பொதுமக்களோட பயன்பாட்டுக்கு வந்து வர்ற மாதிரி இருக்கு. அது ஸ்கூல் படிக்கிறவங்களுக்கோ காலேஜ் படிக்கிறவங்களுக்கோ கையில கிடைச்சதுன்னா வந்து என்ன ஆகும் அப்படிங்கறது வந்து ரொம்ப யோசிக்கக்கூடிய விஷயம். ஸோ அதனாலதான் அந்த ஆஸ்பெக்ட்ல மெயினா நாங்க ஃபோக்கஸ் பண்ணது இன்னைக்கு ரெண்டு, ஒன்னு வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், இன்னொன்னு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ். இவங்க பேசிஸ்ல வந்து அவேர்னஸ் பண்ணோம் அப்படிங்கிறது.
போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து நாங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்றோம் அப்படின்னா, இந்த மாதிரியான போதைப் பொருட்களோ இல்ல போதை வஸ்துக்களோ உங்க ஸ்கூல்ல யாராச்சும் பயன்படுத்துறாங்க, உங்க ஸ்கூல் பக்கத்துல பெட்டி கடையில யாராச்சும் விற்கிறாங்க அப்படின்னா இமீடியட்டா உங்களோட கிளாஸ் டீச்சருக்கோ ஹெட் மிஸ்ட்ரஸ்க்கோ நீங்க இன்ஃபார்ம் பண்ணணும். அவங்க வந்து 100க்கு கால் பண்ணி எந்த டைம்ல வேணாலும் வந்து இன்ஸ்பெக்டர்ஸ்க்கு பிளஸ் என்னுடைய நம்பர் எல்லாமே ஸ்கூல்ல கொடுத்துருப்பாங்க, நம்பர்ஸ் இருக்குல்ல எல்லாத்துக்கும். ஸோ எந்த டைம் வேணாலும் நீங்க அவுட்ரீச் பண்ணலாம், எந்த சோர்ஸ் வேணாலும் சொல்லலாம். யார் சொல்றீங்க, யார் மூலியமா சொல்றாங்க அப்படிங்கிற எந்த விதமான தகவலும் வந்து வெளியில வந்து ஷேர் பண்ணப்படாது. மீட்டெடுத்து அவர்களை நல்வழிப்படுத்த எனது பங்களிப்பை முழுமையாக தருவேன். போதைப் பொருட்களின் உற்பத்தி, நுகர்வு, பயன்பாடு ஆகியவற்றிற்கு எதிரான தடுப்பு நடவடிக்கைகளின் மூலம் போதைப் பொருட்களை தமிழ்நாட்டில் வேரூறக்க அரசுக்கு துணை நிற்பேன். மாநில மக்களின் நல்வாழ்விற்கும் நான் அர்ப்பணிப்புடன் பங்கேற்றுவேன் என்று உளமாற உறுதி கூறுகிறேன்.
நான் நன்கு அறிவேன். நான் போதைப் பொருட்கள் பயன்படுத்த மாட்டேன். என் குடும்பத்தினரையும் என் உறவினர்களையும் என் நண்பர்களையும் பயன்படுத்த அனுமதிக்க மாட்டேன். போதைப் பொருட்கள் யாரேனும் விற்பது தெரிய வந்தால் காவல்துறைக்கு தகவல் தெரிவித்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க முன்னுதாரணமாக செயல்படுவேன். போதையில்லா நன்கு பாடுபடுவேன் என உளமாற உறுதியளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.